ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் புளிக்குழம்பு, அதாவது நாங்கள் வந்து கண்ணுக்கு தெரியாத கறின்னு தான் நாங்கள் குட்டி குழ பிள்ளையாட்டு இருக்கும்போது சொல்லுவோம். ஸோ அந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வத்தலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு அதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இனி வந்து நம்ம புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இந்த புளிக்க கூட உப்பையும் போட்டு தான் கலக்கி தான் வச்சுருக்கு. ஸோ நம்ம டேரெக்டாக எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாயோ இல்லைன்னா அலுமினியம் பாத்திரமோ இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதை வச்சு இதை வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து தே என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா அதில் வந்து கடுகும் உளுந்தப்பருப்பும் போட்டு தாளிச்சிக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வசக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆகுறது வரைக்கும் நல்லா வசக்கி கொடுத்துக்கோங்க. சிம்மில் வைங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க, இல்லைனா சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வெந்து வரும், இல்லைனா கரிஞ்சு போகும், லைட்டாக கசப்பாக இருக்கும். ஸோ இது பொன்னிறம் ஆகுறது வரைக்கும் வசக்கி எடுத்துக்கோங்க. இது முன்னாடியெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்த ரெசிபி நாங்கள் அடிக்கடி கொண்டு போவோம். இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ்க்கு எல்லாமே இது வந்து தெரியும், இந்த குழம்பை பற்றி தெரியும். இப்போ உள்ள பிள்ளைங்க இதெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரம் ஒரு குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆகியாச்சு. இனி வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளிக்கரைசல், புளியும் உப்பும், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கா. எப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சால்ட்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான். இனி இது வந்து கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த புளிக்குழம்புக்கு நம்ம வந்து பொட்டாட்டோ ஃப்ரை வச்சாகி நல்லாயிருக்கும். பாகற்காய் ஃப்ரை, ஏதாவது ஒரு ஃப்ரை ஐட்டம் இதுக்கு கூட நம்ம சைட் டிஷ்க்கு எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இவ்வளோ தான் நமக்கு கொதிச்சாச்சு. இப்போ நம்ம puzhi_kulambu, instant puzhi_kulambu வந்து ரெடி ஆகியாச்சு. இது இதை வந்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து வெறும் ரைஸ்க்கு கூட நமக்கு வந்து சம்மந்தி இருக்குல்ல, இதெல்லாமே இந்த சைட் சைட் டிஷ்க்கு எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து வேலையும் ஈஸி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.